மத்தம்பாளையம் திகம்பரேஸ்வரர் திருக்கோவிலில் பங்குனி உத்திர திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தமிழ் மாதங்களில் கடைசி மாதமான பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திரத்துடன் பௌர்ணமியும் சேர்ந்து வரும் நாள் பங்குனி உத்திரம் என்று கொண்டாடப்படுகிறது. பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு அனைத்து திருக்கோவில்களிலும் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். நடப்பாண்டில் பங்குனி உத்திரம் ஞாயிற்றுக்கிழமையான நேற்று கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்டம் பிளிச்சி கிராமம் மத்தம்பாளையத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திகம்பரேஸ்வரர் ஆலயத்தில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இங்கு 5.5 அடி உள்ள சிவனுக்கு மேளதாளம் முழங்க சிறப்பு அபிஷேக அலங்கார பூஜைகள் நடைபெற்றன. சிவபெருமான் விபூதி காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். அதனைத் தொடர்ந்து ஐயப்ப சுவாமிக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர் மற்றும் தீபாராதனை, புஷ்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபட்டு சென்றனர். இறுதியில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
என்னுடைய பெயர் சோமசுந்தரம். இந்த மத்தமலை கிராமம் கட்டாஞ்சிமலை சாரலில் அமைந்துள்ள மிகப்பெரிய ஸ்தலமாக அமைந்துள்ளது. இங்கே இந்த ஸ்தலத்தில் ஸ்ரீ திகம்பரேஸ்வரராக காட்சியளிக்கும் ஸ்ரீ திகம்பரேஸ்வரர் 5.5 அடி உயரமுள்ள சிவலிங்கமாக காட்சியளிக்கிறார். இன்னொரு சிறப்பாக அவர் நின்ற கோலத்துடன் திரிசூலத்துடன் காட்சியளிக்கிறார். இந்த சிறப்பு இக்கோயிலில் மட்டுமே உள்ளது. தமிழ்நாட்டில் வேறு எங்கும் இது இவ்வளவு சிறப்பாக இல்லை. காரணம் என்னவென்றால், ஏன் சிறப்பில்லை என்றால், திகம்பரேஸ்வரர் என்று அழைக்கக்கூடிய நின்ற கோலத்துடன் திரிசூலத்துடன் காட்சியளிக்கும் இங்குதான் அமைந்துள்ளது. மத்தமலை கிராமத்தில் மட்டுமே அமைந்துள்ளது. திகம்பரேஸ்வரர் அப்படி என்றால் ஆடை இல்லாத மனிதன். ஒரு மனிதர் ஆடை இல்லாமல் அற நிர்வாணத்தோடு காட்சியளிக்கக்கூடிய இந்த திகம்பரேஸ்வரர். திகம்பரர் எட்டு திக்கும் ஆளும் ஈசனாக விளங்கி கொண்டிருக்கிறார் எம்பெருமான் ஈசன். இந்த லிங்கத்துக்கு 8 பட்டை உள்ளது. அதாவது 4 பட்டை, 6 பட்டை, இப்படி பல லிங்கங்கள் இருக்கின்றன. 8 பட்டை உள்ள லிங்கம் 5.5 அடி உயரத்தில் இங்கே அமைந்துள்ளார். இங்கே சிறப்பு பூஜை என்பது அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம், தேய்பிர அஷ்டமி, சதுர்த்தி, கிருத்திகை, சஷ்டி, ஏகாதேசி, உத்திராட நட்சத்திரம் ஐயப்பனுக்கு, இந்த மாதிரி பல விசேஷங்கள் இங்கே நடைபெற்று கொண்டே இருக்கிறது. நன்றி, வணக்கம்.